நானாவது ஒரு ஆளு அங்கிட்டு தவணுன்னா பல சாடையில பிள்ளை பத்து வருவேன். ஒழுங்கு அங்க வந்து கட்டி போடு கட்டி போட்டுட்டா
கண்டாலும் எனக்கு அடி விழுந்துருச்சு. அடி சரியான அடி செப்பையில அதை அப்படியே சமாளிச்சுட்டு இந்த மாதிரி கண்ணுங்களை தா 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 தா.
வா வா. அடி விழுகாமையா இருக்கும். கட்டையில விழுந்தா கொட்டையில கூட அடி விழுக செஞ்சியும். வா தாண்டி கட்டி போடு கட்டி போடு.
இந்த படி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன், அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
ஆகா பெரிய விஸ்வாமித்திர சாவ விட்டு அயோத்திக்கு போறா இருந்தா பொன்னமரால ம மருதமணி வந்து என்ன செஞ்சான்னா மசுரை புடுங்கினான். ஏமா ஒரு தடவை நாக்கு போட சொல்லுவான் அவன். இந்த உப்பு கண்ட வாடகைக்கே வர்றியான் பாரு. இருந்தா முண்டைக்கு ஒத்த கண்ணு வேற தெரியாது. சொன்ன சொல்லு சுருக்கு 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 சுருக்கு.
அடி சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
ஐப்பசி விறகட்டும் உன்னை ஏதாவது செய்கிறேன்.
ஆமா ரஞ்சித்து பாவனி மாசம் சுத்தம் பண்ணிட்டாரு. ஐபிஎஸ் வரணும்னா வந்து குத்துக்களை ஊண்டிடுவாரு. பேர போடா என்ன இப்ப வந்தா வந்த தக்க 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 வேலையை பார்த்தோமா போனோமா ஐபிஎஸ் விறக்கட்டுமா?
அந்த ஆண்டி அவங்க காலை இழுக்க மாட்டாங்க.
ஆமா ஐபிஎஸ் விறக்கிறது வரைக்கும் கையிலேயே பிடிச்சிக்கிட்டே இரு. கல்ல குத்து கல்ல ஊண்டாம.
நீங்க பாருப்போம்
நான் அன்னைக்கு மாத்திரை ஓடலையே.
அண்ணே, மாத்திரை இல்லைன்னா பூச்சி மருந்தை தடவிட்டு வா.
யோ யோ என்னையா மாத்திரை போடல?
தொங்காசு மாத்திரை.
ஏன் சொல்றா என்னன்னு கேளு.
ஏய் தொங்காசு மாத்திரை, தொங்காசு மாத்திரை.
என்னது?
ஏன் ஏத்தா? ஏய் அப்பத்தான் உனக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க முடியும். உனக்கு உனக்கெல்லாம் சாப்பாடு அப்பதான் கொடுக்க முடியுதா? கொடுக்க முடியும். ஆ ஆ ஆமா.
ஆ ஆ அடிச்சோன்னா எலும்பெல்லாம் காணாம போயிடும்.
பாக்கு வெத்தலை மாத்தணும் தக்கத்து தக்கத்து தக்க. பாக்கு வெத்தலை மாத்தணும் சாந்தி சிறிய தக்கத்து தக்கத்து.
என்ன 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 சாந்தி தின்றது என்ன சக்க சக்கனா
மூணு லிட்டரு ஏய் மூணு லிட்டரு எச்சியை துப்பிட்டான்டா.
கருமம். சி
ஆமா நோத்தா குண்டா.
ஏன் அந்த ஆண்டி விலை விலை போறாங்க? மிஸ்டர் நட்டுவா களி முண்டை
ஏய் இந்தாருமா என்ன என்ன
வாட்டு மிஸ்டர் மம்பட்டி கண
ஏய் போட வா. அவன் ஒரு அடி அடிச்சா நீ ரெண்டு அடி அடிச்சு விடுவா.
என்ன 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 சொல்ற?
என்ன அடிச்சு விடுதான்னு சொன்னேன்.
இங்க பாரு,
மஸ்கரா.
அடிக்கிற அந்த கூட அடிச்சுக்க ரெண்டு அடி மத்துக்கற
இருடா, உனக்கு உளுந்த விட வாங்க காசு கொடுத்துருக்காங்க. அப்படியே ஆப்பாயிரேன் பாரு காசுக்கு. எஸ் வேளாங்குடி ஏஎம்ஏ வடமாடு குழு சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி என் புத்திரர்களா.
ஆள் முரட்டாளா இருக்காங்க பார்க்காத, கம்பின்னு கொடுக்காத, அது பூரா முரட்டாளி. ஏன் நான் ஒரு ஆள் உனக்கு ஏத்தாலே.
ஒரு ரெண்டு ரச்சு உள்ள
ஊரு திரண்டுருச்சு உள்ள
ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஆமோ.
நாடு
ஏ கிளம்பிட்டானா அத்தா கிளம்பிட்டானா கிழக்கு முக வந்தது விட்டு கிளம்பிட்டானா.
ஏழை நொப்பம் எந்த ஊரோட சாமி ஆத்தா காலை கரெக்டா மறிச்சா? ஆத்தா ஆத்தா இரச அடிக்காம தா எத்தா. ஏலே ஏலே எச்சி படிச்சுனா பேப்ப. ஆத்தா இருத்தா பண்டு கட்டிக்கிறேன். எரசடி தாங்க முடியலடா தம்பி. மீண்டும் தம்பி அந்த மஞ்சள் புள்ள அகத்தி பிடிங்கிருவேன். வந்தது யாருப்பா? வந்தது யாரு? ஆத்தாவா ஐயனாரா கருப்பனா? முண்டைக்கு வசனம் மறந்துருச்சு. வந்தது யாருப்பா?
ஆத்தாவும் இல்ல ஐயனாரும் இல்லடா, நான் தான் மருதமுனி.
அதை சொல்றதுக்காடா மூணு கோடி எச்சிய மேலது. நான் வேற கரிமூட்டை ஏத்துற மாதிரி ஆயிட்டேனடா. வட்ட வட்ட பாறையில வரகரசி திட்டையில
வரகரசி திட்டையில
சத்தியமா உனக்கு ரெட்ட புள்ள வரக்கும்டா.
ஆமா ஒரே ஓம்ப ஓம்பி தள்ளிட்ட ரெட்டை பிள்ளை வளர்க்கறதுக்கு என்ன
ரெட்ட பிள்ளை பிறக்குமா?
ரெட்டை பிள்ளை எப்படி பிறக்கும்?
ஏன்
மண்டையில கொண்டது கையை வச்சா பிள்ளை பிறக்குமா? என்ன ஏழை போல
யோ இங்க வா.
அப்ப எதுல வைக்கணும்?
மண்டையில வைக்க கூடாது தம்பி.
ஏய்
அப்புறம்
சொல்ல
கடுப் ஆ உடச்சுட்டு போயிடாதீங்க. ஆ பொறுமை பொறுமை சாமி பொறுமை. ஆ ஆ ஐயோ ஐயோ இங்க இருந்து மொட்டை நாயி.
இங்க இங்க வா. கொரக்கால் பத்து போடணும். ஏ இந்தாருமா. ஏ
சட்டியில பதிமூணு ஓட்டையோட
நல்ல வேளை இன்னைக்கு சட்டி போட்டு வந்தாப்புல,
இல்ல முண்டை
இன்னைக்கு சட்டி போட்டு வந்தாப்புல இல்லைன்னா ஆ பாவாடை அவுத்துடு, அதுக்குள்ள போடாது.
நீர் எங்கிட்டா போவேன், ஒன்னையுமே காணாமடா.
அவுத்து விடுறியாவா? அவுத்து விட்டேன்னு நாளைக்கு ponnamaravathi பையில ஊரா செல்ஃபி எடுத்துருவேன்.
ஏ போயா போதுமா என்ன?
ஏய் அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
ஏய் இங்க பாரு, இதுல என்கிட்ட நெல்லியலும்பு காணாம பெரும் காணாம.
போட்டு தள்ளிட்டு போய். ஆறு ஏய்
யாரு? ஏய் என்ன அடிச்சா என்ன பண்ணுவ?
அடிக்கிற? ஏய்
ஏய்
ஏழை கொண்டு பொம்பளைகிட்ட போய் அடி வாங்குற. அண்ணே அண்ணா, எடுத்த சபதம் முடிப்பேன் தயங்காதே, உனக்கு வாழ்வு கொடுப்பேன் பறக்காதே, இந்த வாழ்வு ஒரு வாழ்வு அழித்தா
ம்
டொங்காசுர ஆனத்தான்.
ஏய்
எல்லாம் தினம் நாடகம் ஆடுறையில ஆடுறையிலம்மா மூணு ரூபாய்க்கு பிளேடு வாங்க முடியல.
ஆமா. ஆ எதுக்கு இங்க வா. ஏலே ஏலே பொட்டக்கண்ணு முடியாது. ஏலே எதுக்குடா அத சொல்லு, இல்லைன்னா மூக்கு காணாம பெரும் காணாம.
காலில் நகம் பட்டுருச்சுமா.
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மதிய நேரம் வாடி உள்ள.
மருதங்குடி கம்மாய்க்குள்ளே மணியழக வாரங்குள்ளே. அப்படி
தயவு செய்து மாட்டுக்காரன் கைத்தை போட்டு மாட்டை டாட்டாச்சில ஏத்துப்பா.
மாட்டுக்காரன் நிறைய பேர் இருக்காங்க.
ஏழை அது பொட்டை மாட்டை போட்டு பிதுக்கிட்டியாடா.
என்னைய போட்டு என்னென்ன பண்ணல, எங்க அண்ணன் எப்படி செய்யறாரு.
ஆஹா, உங்க அண்ணன் நல்லா செய்யறாருப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ.
புருஷன் ஏ புருஷன் கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டான்டா. அந்த கொட்டாவோட வந்துட்டேன் அவன்.
ஏய் ஏய் விடுமா. ஏய் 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 ஏய்
எவ்வளோ வாய வாய மூடு, வாய மூடு, வாய மூடு.
ஏய்
இங்கிட்டு வா.
ஏய்
ஏய்
எந்த குறையில்லாம முளைப்பாரிய நீதான் வளர்த்து தரணும்.
கத்துனேன்னா வச்சுக்கயேன்,
அரும்பு குறையக்கூடாது.
அம்மா அம்மா அம்மா. ஏய்
ஒரு பொம்பளை பிள்ளைய பத்து கேமரா இருக்குது, ஆயிரம் பத்து சபையில நீ கட்டி பிடிக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு நெஞ்சு வீக்கம், உனக்கு எவ்வளவு கொட்டை ஏத்தம்.
சாந்தி. ஏ ஏ இந்த பக்கம்
ஏய் கத்தாத, வாய மூடு, வாய முடியா.
ஏங்க ஹலோ மேடம்,
ஏ காலில் கொண்டு விழுற.
அன்னைக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க ரெண்டாவது கீரை இடிக்குதுன்னு.
ஏ தெரியாது தெரியாது தெரியாது.
வாவ், மெடிக்கல் மிராக். இது வந்து ஆந்திராவில் தான் இப்படி பண்ணுவாங்க.
ஏ கலர் மாதிரி இருக்குமா? ஏ
தமிழ்நாட்டில் இவங்க நல்லா சுழுக்கு எடுக்கிறாங்க. அந்த மேடம் கம்பெனி எங்கே? துவரங்குறிச்சியா?
இப்படி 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 ரோட்டா.
வாவ் வாவ் வாவ், நல்லா
இந்த ஆகல இந்த ஆகல.
சுகமா இருக்கும் பிறகு.
பரவாயில்ல, நல்லா புடிச்சுக்கிட்டு அடிச்சு விடு
சொன்னையா சொன்னையா பாபா, நல்லா இது பண்ணுங்க.
ஏய் யோ நீ போயா முதல்ல அங்கிட்டு.
சாந்தி.
அந்த ஆளு கட்டி பிடிச்சி ஆடுறாரு.
புடிச்சுக்கிட்டு அடிச்சு விடுறது சாந்தி.
ஏய்
தண்ணி
தண்ணி
நான் வேணா சொல்லவா?
தண்ணி போமா.
சு
ஏ போமா.
தண்ணி கோட்டம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
அடி சந்தன குலத்து தேனே நான் சந்தித்த அழகுமானே அடி மறந்தாத மல்லிகை பூவே.
ஏய் வா. வேலை முடி போகும்போது ஓடுனா நான் என்ன செய்யறது? கையடியா அடிச்சு.
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ.
நீ வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ.
நீ பின்னாடி உதவி போறோம்னா அங்க கம்பியை வச்சு, அது கம்பியை வச்சு எதுலயும் எடுக்கிறாங்க தான் பார்த்து கோளாறு. சாந்தி வைக்கிற பூந்தி.
ஏ சாந்தி விக்கிற பூந்தி வேணுமா?
நாங்கள் போயிட்டு தீபாவளிக்கு வர்றோம், அது வரைக்கும் ஆடிக்கிட்டே இருக்கியா? என்ன ஆட சொன்னா என்னடா அது வேறு ஒரு மணி இப்படி இப்படி. சாந்தி அருகில் வா.
போ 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 போமா.
ஏய் உண்மையிலேயே அந்த பிள்ளை தலையில அடிச்சுட்டியாடா? நம்ம சாந்தி,
ஏய் நீ போல என்ன சம்பளம் கொடுக்க மாட்டேன் அம்மா. சாந்தி சாந்தி உன் மூஞ்சிய காமிக்கிறியா?
இந்த ponnamaravathi நான் உனக்காக சந்த கடையா இருப்பேன்.
சந்த கடையா இருந்தா அதுல நான் வியாபாரம் பார்ப்பேன்.
நான் அதுல வாழைக்காயா இருப்பேன்.
வாழைக்காயா இருந்தா நான் வாழைக்காய் சீவி பச்சி ஓடுவேன்.
நான் எண்ணெயில விழுகும்போது தெரிச்சு உன் முகரில் அடிப்பேன்.
திருப்பியா நான் புள்ளி புள்ளியா எழுப்புவேன்.
நான் கொப்பளமா இருப்பேன்.
என்ன பேசுறோம்னு உள்ளுக்க புரியலை நினைக்கிறேன்.
வாடா
போடா.
தம்பி, இது என்னுடைய லவர். அந்த மஞ்சப்பல்ல ஒரு எத்துத்தேன்.
அது பிடிங்க வரியா? ரொம்ப ரொம்ப வலியா இருக்கு, ரொம்ப எழுதலா இருக்கு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. கவுன்சிலர் அன்னைக்கு சாப்பாடு போட்டுக்க நல்லா சாப்பிடு தம்பி.
பெரிய வடத்துக்கு போக போறாரு, இறங்கி கும்பிடுறாரு. சாந்தி
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
ஏழை ராமம்.
இந்த மருதமணிக்கு
சாந்தி, இந்த உலகத்துல நான் தேடுறது ஒன்னே ஒண்ணுதான்.
ஆமா கப்பலைங்க மட்டும்தான் தேடுறார்.
இந்த ஊரே வெள்ளத்துல போச்சுன்னா நான் உனக்காக கட்டுமரமா மிதப்பேன்.
மிதந்தா அதுல நான் ஏறிக்கிருவேன்.
நான் கவுந்துருவேன்.
நான் சுத்தி சுத்தி வந்தாலும் சுத்தி மரத்தை விட்டு விலக மாட்டேன்.
I love you அண்ணே. இதுதான் உன் கொழுந்தியா.
அதே தீயா எரியுது.
எங்க ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணனே.
நல்லா இருக்கும்.
அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவான் தவளை குட்டி.
ஏய் சும்மா வா. ஏய் நான் ஒன்றும் செய்ய
Ponnamaravathi Sudha mutton stall, Velangudi Arun mutton stall சார்பாக எனக்கு ஐநூற்றி ஒன்று.
இது சும்மா இது ஒன்றும் சங்கதி இல்லாத மாதிரி
எங்கள் அண்ணன் ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
நம்மளோட சங்கதி இல்லை. நீ வாட்டு தெம்பா வரலாம். இது ஒன்றும் ஆகாது, பூரா பீசு போச்சு.
ஏப்பா நான் வேணா போயிட்டு வளகாப்பு பதினோரு ரூபாய் சோறு கட்டிட்டு வரவா? இதை ஆசீர்வாதம் பண்ணுறியா இல்லை என்னடா அதிரசத்துக்கு மாவு பண்ணிடுறியாடா? பேப்பை மேனே எப்படி காதல் பண்ண போகிறேன்? இந்த டூயட்டு முடிஞ்ச உடனேயே சின்ன கருப்பு பெரிய கருப்பு இங்கே தத்துருவமாக சாமி ஆடி வருவாங்க. பந்தத்தை ஏந்தி இடியப்பம். சின்ன கருப்பு பெரிய கருப்பு இடியப்பம்னா அப்போ பாண்டி முனி இதுக்கெல்லாம் கொலக்கட்டையா? உன்னைய காரில் கூட்டு வந்து உன்னைய பசிக்காம சோறு வடை டீ வாங்கி கொடுத்தா ஏன் முதுகுல சாச்சி வச்சு அடிச்சான் பாரா, அவன் தான்டா வங்குறங்கு. ஏழை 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 பையன் ஏத்தா ஏத்தா அப்போ ஒப்பலைன்ட்டு இப்போ என்ன இந்த மாதிரி இங்கே வர்றான். அடாடாடா ரெண்டு அணில முட்டை ஓட்டுறது மாதிரி மட்டையும் கிட்டையுமா புழு புழுன்னு இருக்கு காதல்.
கண்ணுல கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
பால ஊத்த வந்த ஈ கண்ணம்மா, ஈ கண்ணம்மா.
இவங்க எப்ப போவாங்க?
முத நீ ஓ ஓசை முத மூடி உட்காந்து இப்ப பார்த்தாலும் கப்பலிங்க ஓசை. தம்பி ஓசை எனக்கு வேணாமுடா, கேமரா ஓடிட்டு இருக்கு, கேமரா ஓசை காமிச்சு கேமரால விட்டுறாத.